வீடியோஸ் நீங்க வேணா பாருங்க, எல்லா கிராம சபையும் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம். இல்லை, அதனால நீங்கள் என்ன
நீங்க ஒரு சேஞ்சஸ் கூட நடக்கல ஐயா. இப்போ திரும்ப அதே பேஸ் பண்ணி நடந்தா நாங்கள் எழுத முடியும். உங்களுக்கு தெரியும், இந்த கிராம சபா பாப்புலேஷன் பேஸ் பண்ணி தான் இப்போ நடக்குது.
சரி. ம்.
பன்னெண்டாயிரம் ஓட்டர்ஸ் சோழவரத்தில்
சரி.
டென் பர்சன்டேஜ் வரணும்.
ம்.
ஆயிரத்தி இரநூறு கூட வேணாம், அந்த ஃபைவ் பர்சன்டேஜ் இருந்தால் கூட போதும். ஐம்பது பேர் கூட இல்லை. எப்படி கிராம சபை நடத்த முடியும்?
ம்.
முறைப்படி ரூல் படி என்ன பண்ணால் தள்ளி தான் வைக்கணும். அதான் நாங்கள் பண்ணுங்கன்றோம்.
துர்கா
ஏதாவது தவறு
தீர்மான புத்தகத்தில்
சார், இன்னொன்று சார், இங்க பாருங்க சார், தீர்மான புக்கில்
ஐயா இங்கே இங்கே கேளுங்க ஐயா, நாங்கள் சொல்றது இங்கே முழுசா கேளுங்க.
ம்.
என்ன தகவலுக்காக கையெழுத்து
என்னென்ன கையெழுத்து வாங்குறாங்க?
முடிஞ்சதுக்கு அப்புறம் கையெழுத்து வாங்கணுமா, வந்த உடனே கையெழுத்து வாங்கணுமா?
வாங்குறாங்கன்னு எதுவும் சொல்லலை.
ம்.
படிக்காத மக்களாண்ட இதுக்காக தான் கையெழுத்து வாங்குறோன்னு சொல்லாம ரிஜிஸ்டர்ல எல்லாரும் கையெழுத்து வாங்குறாங்க.
எப்படி கையெழுத்து வாங்கலாம்? எப்படி கையெழுத்து வாங்கலாம்
எதனால கையெழுத்து வாங்குறாங்கன்னு சொல்லணுமா சொல்லக்கூடாதா?
கிராம சபை எல்லாருக்கும் தெரியுமாம்மா? கிராம சபை
கேளுங்க, நீங்களே கேளுங்க, கேளுங்க.
என்ன கேளுங்க, எதனால கையெழுத்து வாங்குறாங்க, அவங்க எதுக்கு அந்த கையெழுத்து போட்டாங்க கேளுங்க. எதனால போட்டாங்க கையெழுத்து? ஒரு அதிகாரி இதுக்காகத்தான் அந்த சைன் வாங்குறோம், இதுக்காகத்தான் நீங்க கையெழுத்து போறீங்க, அவங்க சொல்லணுமா சொல்லக்கூடாதா? கை நாட்டு வாங்குறீங்க எல்லாருக்கிட்டையும், எதுக்கு வாங்குறீங்க? எதனால கையெழுத்து வாங்குறீங்க? அவங்க முதல் தகவலே தெரியலையே. கையெழுத்து போடு, கையெழுத்து என்கிட்டயே கொடுக்குறாங்க, ரிஜிஸ்டர் கொடுக்குறாங்க, இதுல கையெழுத்து போடுன்றாங்க.
இங்க பாருங்க, நோட்டீஸ் எல்லாரும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணேன்னு சொல்றாங்க. யாருக்கு பண்ணாங்க சொல்லுங்க.
யாருக்கு பண்ணாங்க யாருன்னு தெரியலையே.
காமிங்க, ஒருத்தர் காமிங்க.
எவ்வளவு பெரிய பஞ்சாயத்து இது, ஐம்பது பேர் வர ரெண்டு தெரு தான் வந்து உட்காந்துருக்காங்க.
கோட்டைமேட்டில் கொடுத்துட்டாங்க.
கரெக்டு கொடுத்து கையெழுத்து வாங்கிக்கலாம்.
ஆ கேளுங்க ஐயா, இங்க பாருங்க ஐயா, கோட்டைமேட்டில் கொடுத்துட்டாங்க ஐயா. இது எந்த ஊர்ல கொடுத்தாங்கன்னு கேளுங்க ஐயா.
எதுவுமே வரல. கோட்டைமேட்டில் கொடுத்தாங்க, அதை நாங்கள் எல்லாம் வந்துட்டு இருக்கிறோம். அந்த ஊர் பஞ்சாயத்து எங்க இருக்கிறாங்க?
நாங்க எல்லாருமே கோட்டைமேடு தான். எங்க ஊர்ல கொடுத்துட்டாங்க, நாங்க எல்லாரும் வந்துட்டோம். பேலன்ஸ் பதினோரு ஊர் இருக்குது சோழவரத்துல. யாருக்கு கொடுத்தாங்கன்னு கேளுங்க. டிஸ்ட்ரிபியூட் பண்ணல, இங்க வர வைங்க. கொடுத்தா அவருக்கு சொல்ல சொல்லுங்க.
எவ்வளவு பிரச்சனை வரும் சார்?
கொடுத்து கையெழுத்து வாங்கணுமா இல்லையா?
சார் ரைட் விடுங்க.
எங்களை நம்பிக்கை நீங்க கொடுக்குறது.
நான் கேட்கறேன்,
அங்க போய் சொல்லுங்க, அங்க போய் சொல்லுங்க. எங்க கிட்ட இங்க கேட்க கூடாது. அங்க கிட்ட பதில் சொல்லுங்க.
அதிகாரிகிட்ட பதில் சொல்லுங்க, பதில் அங்க சொல்லுங்க, என்கிட்ட ஏன் சொல்றீங்க?
அங்க பதில் சொல்லுங்க, அங்க பதில் சொல்லுங்க.
அங்க பதில் சொல்லுங்க. கொடுத்தால் யார் ஒருத்தர் கூட காமிங்க.
கொடுத்தீங்கன்ட்டு முறைப்படி கையெழுத்து வாங்கணும். வாங்கல சரிங்களா?
அது இல்லைங்க சார், அது இல்லை. நோட்டீஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் ஜனங்களுக்கு வந்து இந்த கூட்டத்துக்கு வரத்துக்கு விருப்பம் இல்லை. ஏன் விருப்பம் இல்லைன்னா, கிராம சபை கூட்டத்தில் போகிற தீர்மானம் எதுவும் நிறைவேற்றுறது கிடையாது.
போன தீர்மானத்தை ஏதாவது நிறைவேற்றிருக்காங்க கேளுங்க ஐயா.
அதுக்காக நாங்கள் எதுக்கு வர்றதுக்கு வரல. இதுதான் ரீசன். எல்லாத்துக்கும் நோட்டீஸ் போயாச்சு ஐயா, எல்லா வீட்டுக்கும் போயாச்சு.
சரி, உங்களோட பர்சனலாக கோரிக்கை ஏதாவது இருந்தா
ஏன்னா யாரும் வரமாட்டாங்க.
இதுதான் முக்கியமான கோரிக்கை. இது இது நீங்க ப்ராப்பரான அரேஞ்ச் பண்ணி கிராம சபை நடத்துங்க ஐயா.
என்ன கோரிக்கை? ரைட், ஓகே. வேற என்ன கோரிக்கை
இது நடத்துனதுக்கு அப்புறம் எங்களுக்கு கோரிக்கை இருக்கு பாருங்க. அஞ்சு கோரிக்கை வச்சிருக்கேன்.
கொடுங்க.
இது நீங்க ஃபர்ஸ்ட் கோரிக்கை சொல்லுங்க ஐயா.
இதுக்கான பதில் சொல்லுங்க ஐயா.
நீங்க வந்து கிராம சபை ஸ்டார்ட் பண்றதுக்கான பிளான் பண்றீங்க.
ஸ்டார்ட் பண்றீங்களப்பா, உங்க கோரிக்கை
எங்க நடத்தவே வேணாம்னு நாங்க நடத்தவே வேணாம்னு சொல்றோம். நாங்க நாங்க வந்து இதை நடத்தவே வேணாம், கரெக்டான முறைப்படி நடத்துங்க தான் நாங்க சொல்றோம்.
இல்ல, உங்க முக்கியமா உங்களுக்கு ஊர்ல கோரிக்கை நிறைவேறணும்னு நினைச்சீங்கன்னா அந்த கோரிக்கை கொடுங்க.
கோரிக்கை போன
ஒண்ணு கலெக்டர் இல்ல, இங்க இங்க பிடிஓஸ் மூலமா முடியும்னா பிடிஓஸ் மூலமா அந்த கோரிக்கை நிறைவேற்றலாம்.
வேண்டாம் வேண்டாம் ஐயா, நீங்க இதை முறைப்படி நடத்துங்க.
இல்லைன்னா கலெக்டர்கிட்ட கொண்டு போகணும்னா கலெக்டர்கிட்ட கொண்டு போறது கேட்கணும்.
கிட்டத்தட்ட இருபது மனு கொடுத்துருக்கேன் நான் இதே கோரிக்கை.
என்னப்பா? ரைட், அது என்னன்னு தெரியாதுன்னு நான் அங்க போய் கொடுக்க முடியும்.
அதுலயே இருக்கு.
கொடுங்கன்ற.
அரசாங்க நிலத்தை ஆக்கிரமிப்பு நிறைய கொடுத்துருக்கேன் நான். அம்பேத்கர் அரசாங்க நில ஆக்கிரமிப்பு இதுக்கு என்ன ஆக்ஷன் கேளுங்க, கேளுங்க.
அதை சரி பண்ணாம அடுத்த இது தீர்மானம்.
தீர்மான புத்தகம் எழுதியிருக்கோம், கேளுங்க. தராதீங்கண்ணா. ஸ்டார்ட் பண்ணவே வேணாம், கோரிக்கை கொடுங்க. கோரிக்கை கொடுத்தா ஸ்டார்ட் பண்ண மாதிரி காமிக்கிறீங்க. அது எப்படி முடியும்?
இதுக்கான ரீசன் சொல்லுங்க, இதுக்கான இது சொல்லுங்க.
தீர்மானத்தை கையெழுத்து வாங்குறீங்க, எதுவுமே எழுதாமையே.
தம்பி அவர் மட்டும் கொடுத்தா எவனோ கத்திக்கிறான்.
படிக்காத மக்கள்லாம் ஏமாத்தலாமா இஷ்டத்துக்கும்?
அண்ணா, நான் ஒன்றும் உங்களை சண்டை போடலண்ணா. எங்களுக்கான இது தானே நாங்கள் கேட்குறோம்.
ஆனா யாரு வேணா வரட்டும், ஜனங்களோட உரிமையெல்லாம் விட்டு கொடுக்க முடியாது.
கலெக்டர் கூட வரட்டுண்ணா, பிரச்சனையே கிடையாது.
யாரா இருந்தா கலெக்டர்
எங்களுக்கு வேலை செய்ய தானே அவங்க இருக்கிறாங்க. யாருன்னா வரட்டும், எங்களுக்கு என்ன இருக்குது?
எது வேணா இருக்கு.
இது த- இது தன் இண்டிவிஜுவலாக யார் பண்ணுறாங்களோ நான் ரிப்போர்ட் கொடுத்துட்டு உங்களுக்கு நகல் கொடுக்குறேன்.
அஞ்சு வருஷமா உங்க பார்வைக்கு வரலையே அது வராதது யாரோட தவறு?
உங்களுக்கு எனக்கு நான் இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்கேன்.
அது வராதது யாரோட தவறு?
இந்த ஏ ஏ இவங்க அசிஸ்டன்ட் பஞ்சாயத்துக்கு அனுப்புவோம் தீர்மானம் அங்கே.
நீங்க அங்கதானே கொஸ்டின் ரைஸ் பண்ணலாம். அப்போ நீங்க அங்க கேட்டுதான் நீங்க சொல்யூஷன் கொண்டு வரணும்.
இல்லை, இப்போ நம்ம உங்களுக்கு கோரிக்கை ஒரு.
ஃபர்ஸ்ட் கோரிக்கை அட்லீஸ்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் voters ஆச்சு இங்க இருக்கணும். ஐம்பது பேர் கூட இல்லை, எப்படி நடத்த முடியும்? ஆனா கையெழுத்து எல்லாத்தையும் வாங்கியாச்சு. வந்த உடனே இல்ல மேம், இல்ல மேம், ஒரே நிமிஷம். வந்தாங்கன்னா தேவை.